Rhyme and Play Nursery Rhymes Stories.
ஒரு காட்டுல கரடியும் குரங்கும் நண்பர்களா இருந்தாங்க. ஒரு நாள் அவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கும்போது குரங்குக்கு ரொம்ப பசிக்குதுன்னு சொல்லுச்சு. கரடி ஒரு பலமரம் இருக்கு, அங்க போய் பலப்பழம் சாப்பிடலாம்னு சொல்லுச்சு. ரெண்டு பேரும் பலப்பழம் சாப்பிட போனாங்க. குரங்கு பழப்பழத்தை பார்த்துட்டு உடனே மரத்துல ஏறி அத பறிக்க போச்சு. அப்போ கரடி, வேணாம், நீ அத பறிச்சா அது ஆத்துல விழுந்து அடிச்சிட்டு போயிடும்னு சொல்லுச்சு. கயிறு போட்டு இழுத்து பறிக்கலான்னு சொல்லுச்சு. ஆனா அத கேக்காத குரங்கு பசினால அவசரத்துல பழத்த பறிக்க அத ஆத்துல விழுத்துருச்சு. அத பார்த்த கரடி குரங்கு கிட்ட, நான் சொல்லும்போதே கேட்டிருக்கலாம்ல, பாரு இப்போ அது ஆத்துல போயிடுச்சுன்னு சொல்லுச்சு. குரங்கு தன்னோட தவற புரிஞ்சுக்கிச்சு. கரடி குரங்கு கிட்ட, கவலைப்படாத, நான் உனக்கு பழத்த பறிச்சு தரேன்னு சொல்லுச்சு. ஒரு கயிறு கொடுத்து, இத மேல போய் அந்த பழத்துல கட்டிடு, நான் கீழ ஒரு கூடைய கட்டுறேன், அந்த பழத்த நீ தள்ளு, அது கூடையில விழுந்துரும்னு சொல்லுச்சு. அப்படி அவங்க அத தள்ளினாங்க. பழம் அந்த கூடையில விழுந்துச்சு. அத அவங்க இடத்துக்கு எடுத்துட்டு வந்து சாப்பிட்டாங்க. இந்த கதையில நமக்கு புரிஞ்சது என்ன? நான் வேகமாக இருப்பது நல்லதுதான், ஆனாலும் சிந்திச்சு செயல்பட வேண்டியதுதான் ரொம்ப முக்கியம்.
Thank you for watching. Please like and subscribe to Rhyme and Play.